தன்னைத்தானே தரம் தாழ்த்தி கொண்டார். எப்போது முடிஞ்சு போச்சுல்ல?
ம்.
பழைய திருமாவளவன் இல்லை, சாயம் போன திருமாவளவன், வெளுத்து போன திருமாவளவன். பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளோ வாங்குது கூட்டணியில்?
20 வாங்குவாங்க.
அதை போல் நீங்கள் 20 கேட்டு வாங்கிட்டுனா உண்மையிலேயே சரியான ஒரு மனிதர். உன்னுடைய வீரத்தையும் தீரத்தையும் அந்த முறுக்கு மீசையும் நான் சரண்டர், உங்கள் காலில் விழுந்து நான் கும்பிட்டுட்டு போயிடுறேன். 20 தொகுதி மட்டும் நீ திமுக கேட்டு வாங்கிடு. நீ சீமானை யாரெல்லாம் அவமானப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் திட்டுகிறார்களோ அவங்க சேனலுக்கெல்லாம் நான் போய் பேசுவேன்.
ஆ. ம். இது எப்படிப்பட்ட மனநிலைன்னு கேட்கிறேன்.
அவங்க சேனல்லாம் போய் பாராட்டுவேன். கேளுங்க, பாராட்டுவேன். அவர்களுக்கு பேட்டி என்ன கொடுப்பேன். சீமானை வந்து ஒருத்தன் கொச்சப்படுத்திங்கிறான்றதுக்காக சிறந்த ஊடகவியலாளர்கள் நாங்கள் கோட்டு ஒன்று மாட்டிக்கிட்டு போய் நிற்கிறீங்க. அதை விட அவமானம்.
ஊடகத்துறையின் சூப்பர் ஸ்டாரா அவரு.
விடுதலை ஊடகத்துறை சூப்பர் ஸ்டார், செருப்பு ஸ்டார், தொடப்பக்கட்டை, இது ஒன்று விளங்காதது, அது ஒன்று விளங்காதது, ரெண்டு விளங்காதது ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பேசுது. இப்படி சொல்கிறதால விசிகாவில் இருக்கிறவங்க உடனே படையெடுத்துக்கிட்டு வருவாங்க. எனக்கு ஒன்றும் அதை பற்றி கவலையே இல்லை, புரியுதில்லை. பெண் எழுத்தாளர், பத்திரிகையாளர், பெரிய ஸ்காலரு, பேரை சொல்லலை.
ம்.
சமீபத்தில் நடந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தில் உட்காந்துட்டு கிழிக்கின்னு கீழ்ச்சி தொங்க விட்டது. அதை வந்து ஒரு பதிவு போட்டதுனால ஃபோன் பண்ணி நீங்கள் அதை எடுத்துருங்க, பெரிய இதுவாக இருக்குது, என்ன நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு அழாத குறையாக பேசி, இல்லைன்னா உங்களை பார்த்து அதே மாதிரி எடுக்கிறத பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் பின்னாடி என்னைக்குன்னா நாளா பின்னா நான் வச்சு செய்வோம் பார்த்துக்கணும்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நம் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நேற்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டுச்சு. அந்த விழா மேடையில திமுகவின் ஆதரவு யூடியூபர்களை வச்சு அண்ணன் சீமான் அவர்களை மிக இழிவாக பேசி கிண்டல் பண்ணி இவர் கையை கட்டி ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இவருடைய பிறந்தநாள் மேடையில இவரை வாழ்த்தி போற்றி புகழ்ந்து பேசலாம், அதுல மாற்று கருத்து இல்ல. எதுக்காக அந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்களை இந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசணும், என்ன அவசியம் வந்துச்சு?
நான் அவரை பற்றி பேசணுமான்னு யோசிக்கிறேன்.
என்னண்ணே மூச்சு புடிச்சுக்கிட்டு இவ்வளவு லென்த்தா கேள்வி கேட்டேன்.
இல்லை எனக்கு அவர் யாருன்னே தெரியாது.
ஏனே?
இல்லை உண்மையிலேயே தான் சொல்கிறேன், யாருன்னே தெரியாது.
ம்.
அவரை பற்றி நான் ஏன் பேசணும் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. நீ எதற்காக வந்த, எதற்காக உலக பாடுபட்ட, எதற்காக இந்த கட்டமைப்பை கொண்டு வந்த, அந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு துளி நன்மையாவது ஏற்பட்டிருக்குதா, இல்லை பொது சமூகத்துக்காவது ஒரு தூய்மையான ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குதா?
ம்.
எது பற்றியுமே கவலைப்படாத அறிவாலயம் மட்டுமே தான் என்னுடைய முட்டு சோர்ந்து இருக்கிறவரை பற்றி நான் என்ன பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சொல்லுங்கள், சொல்லுங்கள், என்ன பேசணும் உங்களை பற்றி, அவரை பற்றி நான் என்ன கேட்கணும்?
ம். இல்ல அவரும் கூட ஒரு இல்லைன்னா தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் ஆளுமையா இருக்கிறாரு இல்லையா?
என்ன உன்னுடைய அரசியல் ஆளுமை எதுக்கு பயன்படுது? இரவு பகலாக 13 நாள் ரத்தம் வேர்வை சிந்தி உழைச்சி இருக்கிறவன் கதறிக்கிட்டு இருக்கிறவன் வந்து போய் நிற்கிறதுக்கு துப்பு இல்லை, அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு யோக்கியது இல்லை.
ம்.
நீ எதுக்கு தான் வந்து இருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள். எந்த மக்களுக்கு பேரை சொல்லி தான் அதிகாரத்துக்கு வந்தீங்க, அரசியலுக்கு வந்தீங்க.
நிச்சயமா.
இந்த செல்வாக்கை சொல்லி தான் இந்த மக்கள் இந்த செல்வாக்கு இந்த உழைப்பு இதெல்லாம் சொல்லி தான் உனக்கு இன்னைக்கு 2 சீட்டு, ஒரு எம்பி சீட்டு, 2 எம்எல்ஏ சீட்டுன்னு கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க.
ஆமா, ஆமா.
யாரால கொடுத்தாங்க?
அந்த மக்களால,
மற்ற பிற்படுத்தப்பட்ட மக்களால் வந்துச்சா சொல்லுங்கள்.
ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்குன்றதுனால கொடுத்தாங்க.
அப்போ அந்த மக்களுக்கு ஒரு பாதிப்பு வருதுன்னு அங்கே போய் நின்று இருக்கக்கூடிய தலைவராக இருந்தால் நான் பேசியிருப்பேன். நீங்கள் கேட்டவுடனே டான் திருமாவளவன் நேர்மையாக வந்து மக்களுக்காக இருக்கிறோன்னு நான் பேசியிருப்பேன். ஓடி பதுங்கிட்டு அதை வந்து ஆனால் அதை வந்து நீங்கள் மடமாத்திர அரசியலை செய்யக்கூடிய மனிதரை நான் என்னன்னு பேச முடியும் சொல்லுங்கள்?
ம்.
நீ அந்த சமூகத்து பாட்டாளி மக்கள் கட்சி 1000 நீ சொன்னாலும் சரி, என் இனத்துக்குன்னு நின்ன ஒரு கட்சி அது. கரெக்டாக அவங்க நின்னாங்க, போராடினாங்க, ரத்தம் சிந்தாங்க, 21 பேருக்கு மேலே துப்பாக்கி சூட்டில் இறந்தாங்க. புரிதல எல்லா தியாகமும் பண்ணி இப்போ அதன் பேரில் ஒரு பல சாதிகளும் பலனை பெற்று உட்காந்துங்குது. சாதிச்சு உட்காந்துங்கிற நீ என்ன சாதிச்சிங்க?
ம்.
ஒரு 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 கல்லூரி ஏதாவது ஒன்று இத்தனை நூற்று உங்ககிட்ட பணம் இல்லையா? பணம் வரலையா?
ம். ம்.
ஒரு கல்லூரியை கட்டி ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் நான் மேலே கொண்டுட்டு வருவேன், இனிமேல் யாரும் குப்பாள்ற வேலைக்கு போகக்கூடாது இப்படி நீங்கள் பேசியிருக்கணும். பேசி இந்த அரசியல் செய்திருக்கீங்களா?
கரெக்ட்.
எதுவுமே நீ பேசலை, எதுவுமே செய்யலை. அவன் போராடுறான், போராடுறவங்களுக்கு சில பேர் ஆதரவாக இருக்கிறாங்க. அதை நீ மறுக்கிற விதமாக, மடமாத்துற விதமாக நீ வேற ஒன்று பேசிட்டு உட்காந்து உங்களுக்கு எப்படி நீங்கள் கேட்டவொன்னே அவருக்கு நான் இந்த தலைவருக்கு இந்த பதில் எப்படி நான் சொல்ல முடியும் சொல்லுங்க?
இல்ல, இந்த அணுகுமுறையே எப்படி பாக்குறீங்க? உங்க பிறந்த நாள் விழாவுல உங்களை எவ்வளவு வேணும்னாலும் வாழ்த்தி பேசிக்கோங்க.
அதுதான், அதை அவர் தன்னைத்தானே தரம் தாழ்த்தி கொண்டார். எப்போது முடிஞ்சு போச்சுல்ல.
ம்.
பழைய திருமாவளவன் இல்லை, சாயம் போன திருமாவளவன், வெளுத்து போன திருமாவளவன். இன்னைக்கு வந்து ஒரு கிளை, இது ஒரு விடுதலை சிறுத்தைகள்னு பல லட்சம் இளைஞர்களுடைய உழைப்பை எடுத்து, ரத்தத்தை எடுத்து, சிறை தியாகத்தை எடுத்து, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வளர்ந்த இது வந்து இன்னைக்கு அறிவாலயத்தில் வந்து அடக்கப்பட்ட வச்சு ஒரு கிளை கழகமாக மாறி இருக்குது.
ம்.
திமுகவுடைய தலித் பிரிவு அப்படின்னு மாறிடுச்சு. இதுக்காக நீங்கள் இப்போ பாடுபட்டீங்க? இந்த தலைவராக நீங்கள் இருந்திருந்தா பிறந்த நாள் நிகழ்ச்சியில் பிறந்த நாள் நீங்கள் உங்கள் சாதனை எவ்வளோ? நான் சொல்கிறேன் உங்கள் சாதனை, நான் அதெல்லாம் குறை சொல்லவே இல்லை. பட்டினியாக இருந்திருக்கீங்க, பசியாக இருந்திருக்கீங்க, தூங்க இடம் இல்லாமல் இருந்திருக்கீங்க, ஓடி ஓடி பதுங்கி இருக்கிறீங்க, காயப்பட்டிருக்கீங்க, அவமானப்பட்டிருக்கீங்க, அசிங்கப்பட்டிருக்கீங்க. இப்படிலாம் பட்டு ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணி பல அவமானங்களை சுமந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. உங்கள் உழைப்பு வந்து ரத்தமும் கண்ணீருமானது நான் மறுக்கவே இல்லை. நான் பேசுகிறேன், என்னை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். அவ்வளோ தியாகம் உங்ககிட்ட இருக்குது. எல்லா தியாகத்தை நீங்கள் என்ன பண்ண, நாசமாக குட்டிச்சோரெல்லாம் மாற்றிக்கிறீங்க அந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியில். இன்னொரு தலைவரை வந்து நக்கல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, அது சீமான்னா மட்டும்தான் உங்களுக்கு. அப்போ தான் கூலி அங்கே ஏறுமா உங்களுக்கு?
ம்.
சொல்லு. நீ மட்டும் இந்த மாதிரி ஒரு 5 தொகுதி நீங்கள் வாங்குங்க, சட்டமன்ற உறுப்பினர் 8 கேட்டு நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி 5 தொகுதி வந்துருங்க. நான் வேணால் அடிமை சாசனம் எழுதி கொடுக்குறேன். 10 கேளுங்க.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளோ வாங்குது கூட்டணியில்?
20 வாங்குவாங்க.
அதை போல் நீங்கள் 20 கேட்டு வாங்கிட்டு நான் உண்மையிலேயே சரியான ஒரு மனிதர், உன்னுடைய வீரத்தையும் தீரத்தையும் அந்த முறுக்கு மீசையும் நான் சரண்டர், உங்கள் காலில் விழுந்து நான் கும்பிட்டுட்டு போயிடுறேன். 20 தொகுதி மட்டும் நீ திமுக கேட்டு வாங்கிடு. நீ அதே மக்கள் தொகை தானே, அதே செல்வாக்கு தானே இருக்குது.
நிச்சயமா. ஆமா.
அங்கே வாங்க முடியுது பாட்டாளி மக்கள் கட்சி அந்த ஒரு கூட்டணிக்குள்ளனா உங்களால் ஏன் வாங்க முடியல? இந்த வீரத்தில் நீங்கள் காட்டியிருக்கணும். அந்த வீரத்துக்குள்ள நீ மீசியை முறுக்கணும். 20ல் ஒரு 15 சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் சார்பாக வச்சுக்கிட்டு இருந்துக்கிறப்ப இந்த மக்களுக்கு இவ்வளோ கொடுமையை நடக்க விடுமா முடியுமான்ற கேள்வி வருதா இல்லையா?
கண்டிப்பா.
ஏன் 2-3 வாங்கிட்டு பிச்சை எடுத்துக்கிற மாதிரி தொழிலை பண்ணிக்கிட்டு உட்காந்து இதுக்கு வேற நீ வந்து பெருமை பேசிக்கிட்டு இருக்கிற நீங்கள் என்ன? நீ எந்த இதுதான் சொல்ல வர்றது என்னன்னா, தரம் தாழ்ந்து போகக்கூடாது.
நான் சீமான் வந்து இன்னைக்கு தேதிக்கு அவர் சரின்னு சொல்லிட்டாங்கன்னா எத்தனையோ பேர் கீழ்ச்சி தொங்க போகிறதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க.
<laughs>
அவர் அண்ணன் பேசாதீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் சில இடத்துல விமர்சனம்லாம் பார்த்துட்டு, ஐயா என்ன அப்படிலாம் பேசுறீங்க, எனக்கு ஃபோன் அடிச்சு என்ன கேட்பேன், ஏங்க நான் உங்கள் கட்சியே இல்லைங்க, நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன், உங்கள் கட்சியே இல்லை, என்ன நீங்கள் கட்டுப்படுத்தாதீங்க, நான் பேசுறது இல்லை.
<laughs>
அவர் அண்ணன் ஆயிரம் இருந்தாலும் என்ன அண்ணன் ஒன்று அப்படியே நான் கேட்டுக்கிறேன். முதல்ல சக மனிதராக உங்களை மதிக்கிறாரா? ஒன்றா ஒரு கட்டத்தில் இருந்தோம், ஒன்றா இருந்துட்டு இருந்தோம், நமக்கு கீழே தான் உட்காந்து கேட்டிருந்தாரு வாழ்ந்தாரு என்ற எண்ணம் கூட இல்லாமல் யாரோ ஒரு 4 ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு நக்கல் பண்ணுறான், நையாண்டி பண்ணுறான். அந்த கட்சி நீ பின்னாடியே உட்காந்துட்டு ரசிக்கிறன்னா நீ என்ன தலைமை உனக்கு?
நாம் தமிழர்.
போன போன பிறந்த நாள் விழாவில் ஒரு பெண்ணை கவிதை பாட வர வச்சு அதே அசிங்கப்பட்டு போனோம்.
ஆமா, ஆமா. இப்பவும் ஒரு அம்மாவை கவிதை பாட வச்சு அதுல மறைமுகமா அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தி தான் பேசியிருக்கிறாரு.
என்ன இது என்ன சீமானை தொட, இது என்ன சீமானை தொட்டு தொட்டு பேச பேச அறிவாலயம் வந்து குஷி ஆகும்.
ம்.
புரியுதுல்ல உங்களுக்கு?
அறிவாலயம் குஷி ஆகட்டன்னு இவருக்கு என்ன வந்துச்சு? சொந்த இனம் அண்ணன் அண்ணன் உங்களையே.
அவருக்கு அதெல்லாம் கிடையாது. அதனால தான் சொன்னேன், எனக்கு யாருன்னே தெரியாது திருமாவளவன் நான் சொன்னேன்.
ம்.
புரியுதில்ல? என் இனம் சார்ந்து நீ யோசிச்சிருந்தேன்னா உன்னை நான் கேட்டவொன்னே என்னுடைய சகோதரன் சொல்லி பண்ணி சகோதரனிடம் மோசமாக இருக்கீங்களே நீங்கள், உன்னை எப்படி என்னுடைய சகோதரன் நான் சொல்ல முடியும்?
அண்ணா அந்த மேடையில பேசினவங்க அண்ணன் சீமானை இழிவுபடுத்தி பேசினதோட நிக்காம அவருக்கு ஓட்டு போட்ட 30 லட்சம் மக்களையும் கூட மாடுகள் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. தமிழர்களை மாடுகள்னு ஒருத்தன் திட்டுறான். அதை கூட இவரு கண்டிக்கல. இவர் எப்படி எழுச்சி தமிழரா இருப்பாருன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
சரி, உங்களுக்கு ஓட்டு போடுறாங்களே இன்ன வரைக்கும் இந்த மக்களுக்கு தொடர்ச்சியாக துரோகம் செய்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஓட்டு போடுற மக்களை என்னன்னு சொல்கிறேன். சேரிகளில் உன்னுடைய கொடி நீக்கி இருக்குதான்னு பார்க்க சொல்லு திருமாவளவன். உங்கள் கொடி எங்கேயோ நாலாந்தர இடத்துல இருக்குது. சேரிகளில் கூட திமுக தான் அதிகாரம். தலித் மக்கள்கிட்ட திமுக ஒன்றை எதுக்கு நான் வச்சுக்கணும்? என் கட்சிக்காரன் இருக்கிறான் திமுக காரன், தலித்தில் என் கட்சிக்காரன் இருக்கிறான், அவன் வேலை செஞ்சுட்டு போறான்னு சொல்லியிருக்கிறாரு ஏவா வேலு சொல்லியிருக்கிறாரு, நடந்திருக்குது.
ஆமா.
என்ன பெரிய தலித் கட்சி நீங்கள் எங்கள் கட்சிக்கு என்ன இருக்கிறான் அப்படின்னு பேசியிருக்கிறானா இல்லையா? புரியுதுல்ல? இன்னும் உங்களுக்கு வந்து பொது நிற்க வச்சுட்டு உங்களை வச்சு வர வச்சுருந்தா உங்களுக்கு கீழே நிற்குமா காலு?
ம்.
இவ்வளோ மட்டமாக உங்களை வச்சுட்டு இருக்கும்போது ஏதாவது உன் கோரிக்கை வந்து நிறைவேற்றிருக்காங்களா?
இது வரைக்கும் கிடையாது.
வழக்கறிஞர்களில் வந்துட்டு இடஒதுக்கீடு பின்பற்றுன்னு சொன்னாலும் சமூக நீதி சொல்கிற இந்த கட்சி இதில் இடஒதுக்கீடு பின்பற்ற முடியாதுன்னு திமுக சார்பாக நீதிமன்றத்தில் கொடுத்த அஃபிடவிட் இருக்குது. பேசுனீங்களா நீங்கள்?
ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற சொல்லி ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது வரைக்கும் ஐயா ஸ்டாலின் அதை செய்யவே இல்லை.
அங்கே துபாய் செய்யும் இனிமேல்.
ஓ, துபாய் செய்யும்.
புரியுதுங்களா? எதுக்கு எடுத்தாலும் டெல்லிக்கு போகிறது, துபாய்க்கு போயிடுறது, துபாய் போலீஸு அராஜகம் பண்ணிட்டு
கரெக்டு தானே? தமிழ்நாட்டில மது விலக்க கொண்டு வாங்கன்னு சொல்லி போராட சொன்னா அது டெல்லி, டெல்லி தான் கொண்டு வரணும்.
அதுவும் துபாய்க்கு அதுவும் டெல்லி துபாய் தான் அவருக்கு. இவர் எல்லாருக்குமே டெல்லி துபாய், வெளிநாடு போலீஸு வெளிநாடு, இல்லைன்னா மிஞ்சி போனால் மோடி இருக்குது இருக்குது ஒருத்தர் மந்திரிச்சு விட்ட மாதிரி மோடி எதுக்கு எடுத்தாலும் இவங்களுக்கு மோடி அரசு.
ம்.
நீ ஏன்டா வாக்குறுதி கொடுத்த பொய்யா நீட்டு நீக்கிறதுன்னா மோடி நீக்க சொல்லணும். இது என்ன பேச்சு இது?
அப்போ இந்த திருமாவளவன் எப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருந்தவர், எவ்வளவு தரம் தாழ்ந்து போயிருக்கிறார். உன்னுடைய பிறந்த நாளில் நிகழ்ச்சியில் உன்னுடைய செயல்பாடுகளை சொல்லி நீங்கள் ஒரு மறு உருவாக்கம் பண்ணணும் தொண்டர்களை. அதான் அந்த நிகழ்ச்சி.
ம், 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 ம்.
எப்படியெல்லாம் நம்ம வந்த பாதை இந்த மாதிரி பாதை, எவ்வளவு பட்டிருக்கிறோம், எவ்வளவு அவமானங்கள் பட்டிருக்கிறோம், அடுத்த கட்டமாக இந்த மாதிரி அவருடைய உழைப்பை வந்து நீங்கள் சொல்லலாம், எல்லாமே பேசலாம். ஒன்றுமே காணுங்க. நீங்கள் இன்னொரு கட்சியை புறம்பாடுறது தானே பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆனா தனிப்பட்ட முறையிலேயே அண்ணன் சீமான் மேல திருமாவளவனுக்கு ஏதோ ஒரு வன்மம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஒரு வன்மை, ஏதோ ஒரு வன்மைலாம் இல்லை தம்பி.
இல்ல ஏன் இந்த கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த பிறந்த நாள் விழா மேடையில மட்டும் அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தி பேச வச்சு அவர் ரசிக்கல. கடந்த வாரம் அந்த நபரோட பேரை சொல்றதுக்கு என்ன மன்னிக்கணும், முக்தாருடைய யூடியூப் சேனல் ஆண்டு விழா நடந்துச்சு. அந்த சேனலுக்கும் போய் முக்தாரையும் அந்த யூடியூப் சேனலையும் வாழ்த்தி பேசுறாரு. முக்தார் எப்படிப்பட்ட நாலாந்தர பேர் வழி
சீமானை தெரியும். சீமானை யாரெல்லாம் அவமானப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் திட்டுகிறார்களோ அவங்க சேனலுக்கெல்லாம் நான் போய் பேசுவேன்.
இது எப்படிப்பட்ட மனநிலைன்னு கேக்குறேன்.
அவங்க சேனல்லாம் போய் பாராட்டுவேன். கேளுங்க, பாராட்டுவேன். அவர்களுக்கு பேட்டி என்ன கொடுப்பேன். புரியுதில்ல? அப்போ இது என்ன சொல்கிறதுனே தெரியல. இவரை வந்து உனக்காக ஒரு காலகட்டத்தில் வந்து வேலை செய்திருப்பாங்க, போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஊடகங்கள் இன்னைக்கு உனக்கு கண்ணுக்கு தெரியல. சீமானை வந்து ஒருத்தன் கொச்சப்படுத்திங்கிறான்றதுக்காக சிறந்த ஊடகவியலாளர் நாங்கள் கோர்ட்டு ஒன்று மாட்டிக்கிட்டு போய் நிற்கிறீங்க. அதை விட அவமானம்.
ஊடகத்துறையின் சூப்பர் ஸ்டார் அவரு.
விடுதலை ஊடகத்துறை சூப்பர் ஸ்டார், செருப்பு ஸ்டார். ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுக்காக ஒரு செக்கு இழுத்தார்ல உங்களுக்கு முக்தாரு. விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சியில் பங்கு எடுத்துக்கிட்டார்ல. அவருடைய முதல் பேட்டியை எடுத்து அவர் போட்டார்ல வெளியில், முதல் பேட்டியை எடுத்து ஊடகம் காட்சி ஊடகத்தில் முதல் பேட்டி எடுத்து போட்டார்ல முக்தாரு. திருமாவளவனுக்காக எலெக்ஷன் நேரத்தில் இரவு பகலாக எழுதி உட்காந்து ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் எழுதி எழுதி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார்ல. அதனால அவர் சூப்பர் ஸ்டார். அவர் தொடப்பக்கட்டை இது ஒன்று விளங்காதது, அது ஒன்று விளங்காதது, ரெண்டு விளங்காததும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பேசுது. இப்படி சொல்கிறதால விசிகாவில் இருக்கவங்க உடனே படையெடுத்துக்கிட்டு வருவாங்க. எனக்கு ஒன்றும் அதை பற்றி கவலையே இல்லை. புரியுது இல்லை? இன்னைக்கு உனக்கும் சாவும் எனக்கும் சாவு தான், நீ நிரந்தரமாக இருக்க போகிறது எனக்கு அதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த துறைக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். இந்த ரெண்டு விளங்காததும் உட்காந்துக்கிட்டு நீ ஊரில் இருக்கிறவங்கலாம் பார்த்து விளங்கக்கூடாதுன்னு உட்காந்து முடிவு எடுத்தீங்கன்னா ஒன்றா நீ விளங்கலை, புரியுதுல? உனக்கு அங்கே வந்து கழுவுனாதான் உனக்கு வந்து சாப்பாடு நிலைக்கு வந்துட்டப்பா. ஒருத்தர் சுயமாக உழைச்சி மேலே வர்றதுல உனக்கு என்ன பொறாமல் இருக்குது? எதுக்கு சீமானம் இருக்கு?
ஒருவேளை அதனால கூட இந்த பொறாமை இருந்திருக்குமோ?
வேற என்ன தம்பி கேளுங்க. இவ்வளவு சரவடிச்சு, இவ்வளவு நக்கி, இவ்வளோ காலை எல்லாம் பண்ணி, இவ்வளவு செய்து அந்த சோகத்தை வந்து மண்டை வீங்கி வெடிச்சு போகிற அளவுக்கு முட்டு கொடுத்து கொடுத்து பேசி அவமானப்பட்டு பிளாஸ்டிக் சேரை வாங்கி கொடியெல்லாம் கூட்டணிக்குள்ளே கொடியெல்லாம் கீழ்ச்சி போட்டுட்டு கூட்டணியிலே அந்த அந்த சின்னத்தை மட்டும் சாணியை வச்சு மொழிவிட்டு இவ்வளவும் அவமானப்பட்டு 2 சீட்டு வாங்கி ஒரு எம்பி சீட்டு வாங்கி அங்கீகாரம் வாங்க முடியுது.
அதுவும் 30 வருஷம் ஆச்சு.
கரெக்டு. ஆனால் எந்த கூட்டணியும் இல்லை, எந்த பணபலமும் இல்லை. புரியுதுல உங்களுக்கு? போன சிதம்பரம் தொகுதியில் உன்னுடைய தொகுதிக்கு எவ்வளவு நீங்கள் செலவு பண்ணன்றதை பார்த்துங்க. அதில் ஒரு பங்கு தான் நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாடு முழுக்க. புரியுதுல உங்களுக்கு? இப்படி அவமானப்பட்டு பட்டு யார் கூடயும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு சொந்த காலில் நின்று மக்கள் கொடுத்த வாக்குகளை வச்சு அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா அப்புறம் வயிறு எரியுமா வரியாதா?
அங்கீகரிக்க கட்சியா நிச்சயமா.
இதுதான் பிரச்சனை.
ம்.
திருமாவளவனுக்கும் சீமானுக்கும் என்ன பிரச்சனை? இந்த வயித்தெரிச்சல் தான், வேற ஒன்றும் இல்லை.
நம்ம கூட இருந்தவன் இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டானே.
இல்லை, நம்ம இவ்வளோ போய் அந்த அறிவாலயத்துக்கு காலை கழுவி அங்கே வந்து எடுப்பு வேலை செஞ்சு அங்கே வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவன் துப்பனா தொடச்சிக்கின்னு அவன் பட்டு தன்னுடைய சொந்த சாதி சமூகமாக அவன் விட்டாலும் அதை அடகு வச்சுட்டு இல்லை இல்லை அப்படி நடக்கவே இல்லைன்னு பூசி மொழிக்கு மேலே கொண்டு வந்து இவ்வளவும் பண்ணி இந்த 30 வருஷம் கழிச்சு தான் இப்போ தான் அங்கீகாரம் கிடச்சிது. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் ஒருத்தவன் பேசி அரசியல் பண்ணி 30 லட்சம் வாங்கி அங்கீகாரம்னு எப்படிடா இது?
ம்.
பல நூறு கோடி நம்ம பண்ணி நமக்கு கிடைக்கல, பல பல்ட்டி அடிச்சும் கிடைக்கல. இதில் வந்து உன் முதுகில் எத்தனை பேரை வச்சுங்கிற? 13 கட்சி கூட்டணி உன் முதுகில் வச்சுட்டு இருக்கிறீங்க.
கரெக்ட்.
திமுக பெரிய அண்ணன் ஒருத்தர், அப்புறம் காங்கிரஸ் இன்னொரு பெரிய அண்ணன் ஒருத்தர், அது இல்லாமல் முஸ்லீம் கட்சி ஜவஹர்லால் பார்ட்டி இவங்க ஒன்று, அப்புறம் அது இல்லாமல் வந்துட்டு 2 கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஒன்று, அப்புறம் இன்னும் இருக்கக்கூடியது இது அதுன்னு சொல்லக்கூடிய கட்சியில் மொத்தம் 13 வந்து உன் முதுகில் வச்சுக்கிட்டு இந்த ஓட்டு இந்த அங்கீகாரம் உனக்கு ஒருத்தன் ஒத்தையில் வந்துக்கிறான்னு பயம் வருமா வராதா?
கண்டிப்பா. அப்ப இது பொறாமையின் வெளிப்பாடுன்னு எடுத்துக்கலாமா?
வேற எதை பற்றியும் வெளிப்பாடு. அதனால தான் அந்த வெளிப்பாட்டை அந்த அதை வந்து அந்த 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 எப்படி தன்னை வந்து இறக்கிக்கிறது, அந்த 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 ஆதங்கத்தை எப்படி குறைச்சிக்கணும்னு 4 பேச விட்டுட்டு கை தட்டின்னு உட்காந்துட்டு அப்பா பேசிட்டு இருந்தாப்பா இது ஒரு பழப்பா உங்களுக்கு.
தன்னால பேச முடியாததை தன்னுடைய அல்ல கைகளை வச்சு பேசி இருக்கிறாரு.
இவரும் பேசியிருக்கிறார், பேசாத ஆள்லாம் இல்லை.
ஆமா, மறைமுகமா பேசுவாரு.
புரியுதுல? காலம் இப்படியே போயிடாது, காலம் சக்கரம் சுத்தம். புரியுதுல? கால சக்கரம். நீங்களே வந்து ஒரு காலகட்டத்தில், புரியுதுல, ஒரு காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் எந்த பேப்பரும் எந்த செய்தியும் போட மாட்டேங்கிறாங்க தோழர் கட்சி பேரே அப்படின்னு சொன்னவங்க தான் நீங்களும்.
ம்.
ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி சீமான மாதிரி பேசப்படுற இடத்துல நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்க. நீக்கி இங்கே நிற்கிறீங்க, நாளைக்கு நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு தெரியாது.
<laughs> கூட்டணியை விட்டு வெளியே வந்தாருன்னா அந்த மேடையில பேசினவங்க எல்லாம் இவரையே திட்டுவாங்க நாளைக்கு.
நிறைய பேரை பார்த்தாச்சு. உனக்கு அடையாளம் அதான் சொல்கிறேன். நீங்கள் மட்டும் அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்தாருன்னா இன்னும் 4 பேர் உட்காந்து பேசினானுங்கல்ல, இந்த இதே 4 பேர் திருமாவளவனை பலான பலான விஷயம்னு சொல்லி நக்கல் பண்ணி பேசி அரட்டை அடிச்சு தொங்க விடுவாங்க இல்லையா? நீங்களாம் பார்த்துக்கணும், பேசுவாங்கல்ல.
கண்டிப்பா பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவாங்க.
அந்த கவிதையில் ஒரு பெண்ணு பாடிச்சு இல்லை, இப்போ இந்த முந்தா நாள் நடந்த கவியரங்கத்தில் அதே பெண் உங்களை திரும்ப பேசும்.
அசிங்கமா.
புரியுதுல்ல? இதில் வேற ஒரு பெண் எழுத்தாளர், பத்திரிகையாளர், பெரிய ஸ்காலரு, பேரை சொல்லலை, சமீபத்தில் நடந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தில் உட்காந்துட்டு கிழிக்கின்னு கீழ்ச்சி தொங்க விட்டது.
ம்.
அதை வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் அதை எடுத்துருங்க, பெரிய இதுவாக இருக்குது, என்ன நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு அழாத குறையாக பேசி, இல்லைன்னா உங்களை பார்த்து இதே பாரு எடுக்கிறத பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் பின்னாடி என்னைக்குன்னா நாளா பின்னா நான் வச்சு செய்வோம் பார்த்துக்கணுச்சு. இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா?
புரியுது. ம். ம்.
இல்லை. அப்புறம் அண்ணனுக்கு கவியரங்கம் அது இதுன்னு உங்களை கூப்பிட முடியாமல் போயிடு. நீ எதை வேணாலும் கூப்பிடு, கூப்பிடாட்டி போனால் போட. அப்போ இவங்க யாரெல்லாம் கூப்பிட்றாங்கன்னு தெரிஞ்சுது அவங்களுக்கு.
புரியுது, புரியுது.
சீமானை திட்டுனா அவங்களுக்கெல்லாம் மேடை. இது வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு நல்லதில்லை.
ம். ம்.
அதுக்கு தான் சொல்கிறேன், அந்த கூடாரம் காலி ஆகிட்டு எனக்கு தெரிஞ்சு பல பகுதிகளும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் நாம் தமிழர் கட்சிக்கும் இந்த வைத்தெரிச்சல் வேறு, ஒடுக்கப்பட்ட மக்களும் வன்னியர் மக்களும் நிறைய பேர் இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிறதுல வைத்தெரிச்சல்.
ஓ! சரி, சரி, சரி.
நம்ம வந்து பகையாக பார்க்குற வன்னியர் சமூகத்தை இவங்க ஒன்றா பார்க்குறாங்க, 2 பேரும் ஒரே மேடையில் வச்சு உட்கார வச்சுங்கிறான் சீமா. இது எப்போ அந்த எரிச்சல் வேறு வந்துருச்சு இல்லை.
எல்லாம் கூடாரம் காலியாக்கிட்டு இருக்கு. நீ கடைசியாக வந்துட்டு வைகோ மாதிரி அங்கே போயிட்டு கலைச்சிட்டு ஒன்றா இணைஞ்சிட்ட மாதிரி அவர் இணையில நீ அந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணாதான் உனக்கு பழப்பு, புரியுதில்ல? இதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் எப்படி இருந்தாலும் கடந்த காலத்தை திரும்பி பார்க்கும்போது ஒரு மகத்தான மாமனிதரை எனக்கு பட்டார், உண்மையிலே பட்டார்.
ம்.
இன்னைக்கு அப்படியே அவருடைய இதெல்லாம் கீழே இறங்கி போச்சு. அதில் தான் கேட்டேன் எடுத்தோடனே யார் அவர் எனக்கு தெரியாதுன்னு. சத்தியமாக தெரியாது. இப்போ கேட்டால் கூட ஏன்னா இந்த திருமா யார் என்று எனக்கு சத்தியமாகவே தெரியாது.
பழைய திருமா இல்ல. அதனால எங்களுக்கு தெரியல. ம்.
நான் இவரை வந்து அந்த திருமாவை பார்க்கல, அந்த திருமாவளவன் இவர் இல்லை.
ம். சரிண்ணே. சரி.
இவர் வந்து முழுக்க முழுக்க அறிவாலயத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு ரோபோ.
சரிண்ணே. பல்வேறு கருத்துக்களுக்கு ரொம்ப விரிவா பதில பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம் தம்பி.